வெறும் சாதம் மட்டும் இருந்தால் போதும், ஹெல்த்தியான டேஸ்டியான ஸ்நாக்ஸ் உடனே ரெடி பண்ணிடலாம். இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இது பண்ணுறதுக்கு நான் ரெண்டு கப் அளவு சாதம் எடுத்திருக்கேன். இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. மிக்சி ஜாரில் போட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். நான் இன்றைக்கி சூடாக இருக்க சாதம் எடுத்திருக்கேன். இதை பழைய சாதத்தில் கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். அதில் பண்ணாலும் ரொம்ப சூப்பராக வரும். ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். உங்களுக்கு காரம் கொஞ்சம் அதிகமாக வேணும்னா ரெண்டு பச்சை மிளகாய் கூட சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப பேஸ்ட்டாக வேண்டாம், அந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனியன் சேர்க்குறதா இருந்தால் நீங்கள் இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் ஆனியன் கூட சேர்த்துக்கோங்க. இதுலேயே அரைக்கும்போது ஒரு ஒரு சின்ன துண்டு வெங்காயமும் போட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் ரெண்டு ஸ்பூன் அளவு அரிசி மாவு சேர்த்துருக்கேன். இது வந்து பச்சரிசி மாவு. நான் ரெண்டு கப் அளவு சாதம் எடுத்தேன் இல்லையா, ரெண்டு கப்பு சாதத்துக்கு ஒரு கப் அளவு கடலை மாவு எடுத்திருக்கேன். இதெல்லாம் ஒன்றா போட்டு கலந்துக்கோங்க. நம்ம அரைச்சி வச்சதையும் இதில் போட்டு ஒன்றா கலந்துடலாம். எல்லாம் ஒன்றா கலந்துட்டு உப்பு போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. எல்லாமே போட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கலந்துக்கோங்க. கொஞ்சம் மஞ்சள் தூளும் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, மஞ்சள் தூள் வேண்டான்னா வேண்டாம். கை நிறைய கொத்தமல்லி சேர்த்துருக்கேன் நான். கொத்தமல்லி நிறைய போடுங்க, அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். நான் ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு எண்ணெயை வந்து பாத்திரத்தில் வச்சுருக்கேன். இது நல்லா சூடாகட்டும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சா தான் உள்ளே நல்லா வெந்து வரும் நமக்கு. இந்த மாதிரி சின்ன சின்ன பாலாக எடுத்து போடுங்க. இது வந்து நம்ம வீட்டில் எதுவுமே இல்லாத போது உடனே ஏதாவது ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணணும்னா இந்த மாதிரி பண்ணலாம். இது மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் எடுத்துக்கலாம். இது கூட வந்து தேங்காய் சட்னி ரொம்ப நல்லாயிருக்கும். இது நல்லா வெளியில் கிறிஸ்பியாக கிடைக்கும், உள்ளே வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். ஒரு சிலருக்கு சாஸ்லாம் வச்சு சாப்பிட ரொம்ப பிடிக்கும். அவங்க வந்து இதில் க்ரீன் சட்னி, சாஸ் இதெல்லாம் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு தடவை நீங்கள் இதை சமைச்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அடிக்கடி நீங்கள் இதை ட்ரை பண்ணுவீங்க. ஏன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டில் நாங்கள் அடிக்கடி இதை பண்ணுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோடய சேனலில் இன்னும் நிறைய குயிக் ரெசிபிஸ்லாம் போட்டிருக்கேன், லஞ்ச் பாக்ஸ்லாம் போட்டிருக்கேன், போய் பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.